ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேஜஸோட லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் தான் வந்து கேட்டிருக்கான். ஒரு ஹெவியான ஒரு ரெசிபி சொன்னாவே நான் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சு செய்வேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்கோட கடைசி ஒரு இருபது நிமிஷத்தில் எல்லாமே செஞ்சு அவனுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹனி கேக் தான் வந்து கேட்டிருந்தான். அது வந்து பேக் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி அனுப்பிச்சி வந்து விட்டாச்சு. வெளியே போய் பார்த்தீங்கன்னா இவர் வண்டி எடுத்து வச்சுட்டு ஹார்ன் அடிச்சுட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டே இருந்தார். அதுக்கு தகுந்த மாதிரி இவனுங்க அப்படியே மெதுவாக ஸ்லோவாக பொங்கல் தான் வேணும்னு வந்து கடைசியாக சொல்லிட்டாங்க. அப்பா காலையில் கோயிலுக்கு போயிட்டு வாங்கி வச்சுருந்தாரு. அதுவே ரெண்டு வாய் ஊட்டி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிச்சுட்டாச்சு. இந்த மந்த் கிராசரி வாங்கலாம்னு சொல்லிட்டு டிமார்ட் வந்து போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ரெண்டு மூணு நாளாகவே தவறி தவறி போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி ஃபைனலாக வந்து தேஜஸ் வரக்குள்ளேயே போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். போகிறக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ தான் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா தானே, இருபத்தி மூணு ரூபா தானே, பத்தொம்பது ரூபா தானேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பில் எங்கேயோ வந்து போயிடுச்சு. இதுக்கு தேஜஸ் கூப்பிட்டு போயிருந்தாவே கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குன்னு நான் வந்து ஃபீல் பண்ணேன். குழந்தைய கூப்பிட்டு வந்தால் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்திருப்பான், ரொம்ப என்ஜாயும் பண்ணியிருப்பான். ரெண்டுமே கெட்டு போச்சு.